ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கசப்பே இல்லாமல் பாவக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து சின்ன சின்ன பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். அதில் உள்ளே கட் பண்ணிவிட்டு உள்ளே இருந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஆனியன் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அண்டு பூண்டு. பூண்டு ரொம்ப சின்ன சின்ன பல்லாக இருந்ததுனால நான் ஒரு பூண்டு முழுசாக எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து 2 ஸ்பூன் மல்லி பவுடர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். சில்லி பவுடர் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். பாவக்காய் நல்லா கலர் மாறிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடும். பாவக்காயில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது தனியாக நம்ம செப்ரேட்டாக எடுத்து வச்சிடலாம். பாவக்காயை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் பூண்டு பல் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை ஆட் பண்ணி டொமேட்டோ நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது தக்காளி மசிஞ்சதும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாவக்காயை உள்ளே ஆட் பண்ணி நல்லா 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலே குக் பண்ணலாம். அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு மசாலாவோட ஃப்ளேவர் தெரியாமல் இருக்கும். அடுப்பை லோயர் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, புளி தண்ணி மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை நல்லா கிளறிட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான பாவக்காய் தொக்கு ரெடி.